தஞ்சாவூர் மாவட்டத்தில் நன்னிலம் திருச்சாத்தமங்கை என்ற ஊரிலே திருநீல நக்கர் என்ற வேதியர் வாழ்ந்து வருகிறார் அருகே உள்ள அயவந்தி பெருமானை திருவாதிரை நாளிலே தன் மனையுடன் செல்வது வழக்கம் அப்படி அவர் பூஜையிலே இருக்கும் சிவனின் திருமேனியிலே ஒரு சிலந்தி விழுந்தது சிலந்தியின் எச்சல் விஷம் என்று நினைத்து அம்மையார் அஞ்சி வாயினால் ஊதுகிறார் திருநீல நக்கரோ அந்த நேரம் கண்ணை விழித்து எச்சல்படுமாறு ஏன் ஊதினாய் உன்னை துறந்தேன் என்று சொல்லிவிட்டு போய்விடுகிறார் அம்மையாரோ கோவிலே இருக்கிறார் கனவிலே இறைவன் தோன்றி உன் மனைவி ஊதிய இடம் தவிர மற்ற இடங்களிலெல்லாம் கொப்பளம் என்று தன்னுடைய உடம்பை காட்ட கனவு தெளிந்து விழித்து திருவியல் அன்பு வழிபாடுதான் சிறந்தது என்று புரிந்து கொண்டு அழைத்து வந்தார் பிற்காலத்திலே திருஞான சம்பந்தர் திருநீலகண்ட பாணர் மதங்க சூழாமணி போன்றோர்களை வரவேற்று விருந்தோம்பினார் தாழ்த்தப்பட்ட குலத்திலிருந்து வந்த திருநீலகண்ட பாணரையும் மதங்க சுளாமணியையும் அவர்கள் தங்குவதற்காக யாகசாலைக்கு அருகே இடம் கொடுக்கிறார் அப்பொழுது அவர் வளர்த்த வரும் தீ ஓங்கி வலம் சுழித்து இறைவனுக்கு திருத்துண்டு செய்து வருகிறார் திருஞான வந்த பெருமானின் திருமணத்திற்கு சென்று நல்லூர் பெருமானின் சிவஜோதியிலே அடைகிறார் அந்த காலத்திலே முத்தி வளர்த்து வேதம் படித்த பிராமணரான இவர் ஐந்தெழுத்தின் மேல் தீரா காதல் கொண்டு அயவந்தி பெருமானின் பூஜை முடிந்த பின்னும் ஆர்வம் அடங்காமல் ஐந்தழுத்தை ஜபித்தார் என்று சேக்கிழா பெருமான் வலியுறுத்துகிறார் அவர் மனைவியின் அன்பு ஒரு நல்ல துணையாக கணவனுக்கு ஒத்து ஏற்ற பணிகள் செய்தார் என்றும் ஆகம வழிபாட்டை விட ஒரு தாயைப் போன்ற அந்த அம்மையாரின் அன்பை ஏற்றுக்கொண்டார் என்றும் தெரிகிறது மனைவியை வேண்டாம் என்று இவர் உதறியதால் இவரது பற்றற்ற தன்மையும் விளங்குகிறது கோயிலில் சென்று பூஜை செய்வதால் சிவ பூஜையில் இவரது ஆர்வமும் விளங்குகிறது இந்த அம்மையார் நிறைந்தவர் என்றும் தெரிகிறது ஆழத்தை உண்ட சிவனுக்கு சிலந்தியின் விஷம் ஒரு விஷமா அது என்ன செய்யும் என்ற எண்ணம் கூட அவருக்கு ஏற்படவில்லையே அதனை கண்டவுடன் ஒரு தாயின் கனிவு பாசம்தானே தோன்றியது இறைவனின் கொப்பளம் விழுந்த திருமேனி காட்டி கருணை திறந்தார் அம்மையாரின் பெருமையும் உலகெங்கும் விளங்குகிறது நாயனார் திருசாத்தமங்கை திருக்கோவிலில் இறைவனுக்கு வழிபாடு செய்து முடித்து திரு ஐந்தெழுத்து ஓதி அமர்ந்திருக்கும் நிலையிலே சிவலிங்க திருமேனியில் சிலந்தி ஒன்று விழுதலை கண்டு அவர் மனைவி அன்புடன் அதனை சிவலிங்க திருமேனியில் வாயால் ஊதியதால் அது கண்டு பொறாது அனுசிதம் செய்தார் என்று அவருடைய மனைவியின் கையை பிடித்து விளக்கும் காட்சி போனல் சோ சாத்தமங்கை நீலி போனல் சோ சத்தமங்கை